மகாலட்சுமி தாயார் வீட்டில் நிலைக்க குடும்ப தலைவிகள் இதை செஞ்சாலே போதுமானது. தேவர்களும் அசுரர்களும் அமுதம் பெறுவதற்காக பாற்கடலை கடைஞ்சப்போ அதிலிருந்து தோன்றினவங்க தான் மகாலட்சுமி. மகாலட்சுமி தாயார் வைகுண்டத்துல ரமாதேவி, பாதாள உலகத்துல நாகலட்சுமி, சொர்க்கத்துல சொர்க்கலட்சுமி, ராஜாக்கள் கிட்ட ராஜலட்சுமி, விலங்குகள் கிட்ட சோமாலட்சுமி, வேத காலத்துல ஸ்ரீ வசுந்தரா, ஸ்ரீ பிரித்திவி அப்படின்ற பெயர்களால குறிப்பிடப்படுறாங்க. மகாலட்சுமி தாயார் தாமரை பூவுல வாசம் செய்யக்கூடியவள், சித்தி, புத்தி, போகம், முக்தி தரக்கூடியவள். மகாலட்சுமி தாயாருக்கு பிரியமான பூ அப்படின்னா அது செவ்வந்தி அப்படின்னு சொல்லப்படுற சாமந்தி பூ. வாழை, மாவிலை, எலுமிச்சை பழம் போன்ற அனைத்திலுமே மகாலட்சுமி தாயார் வாசம் செய்கிறாங்க. அதனால தான் சுபகாரியங்கள்ல இந்த பொருட்கள் அனைத்தும் பயன்படுத்தப்படுது. சரி, மகாலட்சுமி தாயார் வீட்டில் நிலைக்க குடும்ப தலைவிகள் என்னென்னலாம் செய்யணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாமா? அதிகாலையில எழுந்து வீட்டு வாசல்ல அரிசி மாவுனால கோலம் போட்டா மகாலட்சுமி தாயாரோட அருள் கிடைக்கும். காலை மாலை இரு வேளைகள்லையுமே வீட்டுல விளக்கேத்தணும். விளக்கு வச்ச பின்னாடி தலை சீவக்கூடாது, பெண் பார்க்க கூடாது. விளக்கு வச்ச பின்னாடி குப்பையை தூக்கி வெளியே எரியவே கூடாது. பெண்கள் சனிக்கிழமை அன்னைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்க கூடாது. வெள்ளிக்கிழமைகள்ல பணத்தை கடன் கொடுப்பது, அரிசி வறுக்கிறது, புடைக்கிறது போன்றவைகளை செய்யவே கூடாது. பால், தயிர், பச்சை காய்கறிகள் போன்றவற்றை இரவு நேரத்துல யார்கிட்டையும் கடனாகவும் வாங்கக்கூடாது, நம்ம கடனாகவும் கொடுக்கக்கூடாது. வீட்டுக்கு வர்ற சுமங்கலி பெண்களுக்கு வெற்றிலை, பாக்கு, மஞ்சள், குங்குமம், பூ போன்றவற்றை கொடுக்க வேண்டும். நெற்றியில எப்பொழுதுமே குங்குமம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். வீட்டுக்கு வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு குங்குமம் கொடுக்கறதுக்கு முன்னாடி குடும்ப தலைவி நெத்தியில வச்சுட்டு அதுக்கப்புறமா அவங்களுக்கு கொடுக்கணும். வீட்டுல பால் பொங்கி வழியாம பார்த்துக்கணும். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வீட்டுக்கு உப்பு வாங்குறது அதிர்ஷ்டத்தையும் எல்லா விதமான செல்வங்களையும் கொடுக்கும். செவ்வாய் வெள்ளிக்கிழமைகள்ல எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். இப்படியெல்லாம் செஞ்சா கண்டிப்பா மகாலட்சுமி தாயார் உங்க வீட்டுல நிலைச்சிருப்பாங்க.